Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இது பார்த்திங்கன்னா போன சண்டே நான் போட்டிருந்த அரும்பாக்கம் வீடியோ. அரும்பாக்கத்தில் போன சண்டே இந்த மீன்கள் தான் வந்துருச்சு. அதை ஏன் இப்போ கொடுக்குறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. நான் வந்து சண்டே வந்து அங்கே மீன்கள் வாங்கியிருந்தேன், அதனால தான் அந்த வீடியோ காமிக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் டே போடணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சரி ஓகே வீக்கெண்ட்லேயே கொடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரைஸ் பார்க்குறதுக்கு சிமிலராக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த மாதத்தில் நீங்கள் மொ மொதல் நாள் வாங்கினாலும் சரி கடைசியில் வாங்கினாலும் சரி ஐம்பது ரூபா நூறுரூவா முன்ன பின்ன இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. நமக்கு காசிமேட்டில் போய் வாங்குகிற ரேட்டை விட இங்கே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து பாதி மடங்கு கூட இருக்கும். அங்கே ஒரு நீங்கள் நூ இரநூறுபாய்க்கு அயலை வாங்குறீங்கன்னா இங்கே முந்நூறுபாய்க்கு வாங்கணும். ஒன்றரை மடங்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஐநூறுரூபா எறா பார்த்திங்கன்னா வந்து எழுநூறுபா இருக்குது. அங்கே ஐநூறுரூபா அப்படின்னா இங்கே எழுநூறுபா இருக்குது. அப்படின்னா தான் அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகும், நமக்கும் பக்கத்தில் கிடைக்குது. திரும்ப திரும்ப விலை கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இல்லை இந்த வீடியோ போடுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எத்தனை பேர் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல. வேஸ்ட் அப்படின்னு நினச்சா பார்க்காதீங்க. நான் போன சண்டே இந்த வீடியோவையும் கொடுக்குறேன். ஏன்னா இந்த வீடியோ அன்றைக்கு சண்டே உள்ள வீடியோ தான் இது. நீங்கள் செக் பண்ணிங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அன்றைக்கே இருந்தது பார்த்திங்கன்னா ஏறா இருந்தது, கடம்பா இருந்தது, அதுக்கப்புறம் அயல மீன் இருந்தது. நான் வீட்டுக்கு எறா வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ எறா வாங்கியிருந்தேன், எழுநூறுபா. நல்ல பெரிய பெரிய எறா. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான எறா வந்து எனக்கு வீட்டு பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் போனாலே எனக்கு வந்து போயிட்டு நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கு இருபது நிமிஷம் தான் ஆகும். எனக்கு வீட்டிலேருந்து கடையில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுன்னா நம்ம போகிறதுக்கு முன்னே அவங்க வெட்டி ரெடியாக வச்சுருப்பாங்க. கடையில் கூட வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பொறுத்தளவுக்கு எடையும் கரெக்டாக இருக்கும். ஐம்பது கிராம் நூறு கிராம் கூட இருக்குமே ஒழிஞ்சு குறைய இருக்காது. அதனால் வந்து தைரியமாக நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் அப்படின்னா ரேட்டையும் கேட்டுக்கலாம். நாலு மீன் நம்ம என்ன மீன் வாங்க போகிறோமோ ரேட்டை கேட்டுட்டு நம்ம வந்து மீனை ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் நான் வாங்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைபரும் வாங்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்குறவங்களும் நீங்கள் வந்து வீடியோவில் கமெண்ட்ஸ் கொடுங்க. தேவையில்லாதவங்க இந்த வீடியோ வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து பார்க்காதீங்க. இந்த ப்ரான் வந்து எழுநூறுபாயா கிலோ. அதுக்கப்புறம் இந்த பாறை மீன் வாங்கியிருந்தேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது பாறை மீன். ஒன்றரை கிலோ வாங்கியிருந்தேன். இதுவும் ஒரு கிலோ எழுநூறுபா அந்த மாதிரி இருந்தது. நம்ம அங்கே போய் வாங்கினாலும் இந்த மீன் பார்த்திங்கன்னா நானூறுரூபா நானூற்றம்பது ரூபா வரும். இங்கே எழுநூறுபா. இப்படி தான் உங்களுக்கு விலை வித்தியாசம் இருக்கும். இவ்வளோ விலை வித்தியாசமான மீன் அங்கேருந்து கொண்டு வந்து அவங்க விடிய காலம் ரெண்டு மணி மூணு மணிக்கு போய் எடுத்துகிட்டு வந்து ஐஸ் அடித்து வச்சு அதுக்கு ஒரு நாலு பேரை வச்சு வேலை வாங்கி அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கடை வாடகை கொடுத்து எல்லாம் பண்ணோன்னா இந்த ரேட்டுக்கு தான் அவங்களால கொடுக்க முடியும். இல்லை கெட்டு போன மீனை ரோட்டில் நம்ம வீட்டுக்கிட்ட கொண்டு தருவாங்க, அதை வாங்கிக்கலாம். அது உங்களுடைய பிரியம். அதுக்கப்புறம் அயலை வாங்கியிருந்தேன். இது கிலோ முந்நூறுரூபா. எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. என் எனக்கு தேவையாக இருக்குது இந்த வீடியோ, என்ன மாதிரி பல பேருக்கும் தேவையாக இருக்குது. அதுக்காக தான் ஷேர் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக வந்து இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அவங்க எல்லோரும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. ஜஸ்ட் கமெண்ட் பண்ணாட்டா கூட பரவாயில்ல, ஒரு லைக் கொடுங்க. அதிகமான லைக் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்லிட்டு தேவையில்லாத கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்காக தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.